நியூட்ரல் பேஸ்ட் மாதிரி அது. சூட்சம விந்து சேரும்போது தான் கருத்தரிக்கும் ஒரு பெண்ணால் தரிக்க முடியும். அப்போ இந்த சூட்சம விந்து தான் கருத்தரிச்சு உருவமாக வந்தது. ஆனால் இதுவே தான் செத்து போகுது, திருப்பி அதுவே சூட்சம விந்துவாக மாறுது. அதனால பிறந்த இடமும் சுழிதான், இறந்த இடமும் சுழிதான். இங்கேருந்து போச்சுன்னா உயிர் போச்சு. அதனால பிறந்த இடமும் செத்த இடமும் சுழிமுனை.
சரி சரி.
சொல்லு. ஆ, ரொம்ப நல்ல சந்தோஷம்.
என் பேர் ராஜசேகர்.
ஆ
நான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துலேருந்து வரேன்.
எப்ப
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துலேருந்து வரேன்.
ஆ
இப்போ எனக்கு ஒரு சி ஒரு இது இருக்கு ஐயா. அதாவது ஒரு என்னென்னா ஒரு இது விஷயம் வந்து மனசில் பதிஞ்சிருக்கு. அது என்னென்னா, சில காலமாக வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம், மனம் உருகி சாமியை கும்பிட்றோம். மனம் உருகி சாமியை கும்பிட்றப்ப தன் அறியாத ஒரு உடம்பு சிலிர்ப்பு வருது.
ஆ
தன் அறியாத உடம்புல ஒரு சிலிர்ப்பு வருது.
ஆ
அதையே நம்ம இப்போ பயிற்சியில் உட்கார்ந்து நம்ம மனம் உருகி கடவுளையோ குருவையோ நினச்சி பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி செய்கிறப்ப அதே சிலிர்ப்பு வருது.
ம் ம் ரெண்டுமே மனம்தான் காரணம்.
இதுக்கு என்னய்யா காரணம்? சரியா.
மனசு வந்து ஒரு பொருளை மெய்யின்னு நினச்சிச்சுன்னா அந்த சிலுப்பு வந்தது.
ம்.
கோவிலுக்கு போய் கடவுள் மெய், கடவுளை வழிபடுறேன் அப்படின்னும் போது அந்த சிலுப்பு வந்தது. அதே நேரத்தில் இந்த பாடம் பண்ணும்போது குருவும் மெய், இந்த பாடமும் மெய்ன்னும் போது அந்த சிலுப்பு வந்தது. இது எல்லாத்துக்குமே அடிப்படை மனசு. மனிதனுடைய வாழ்வு எதில் அடங்கி போச்சுன்னா மனசுக்குள்ள அடங்கி போச்சு.
சரியா.
அவன் சந்தோஷமும் மனசும் வெளி உலகத்தில் சந்தோஷமும் இல்லை துக்கமும் இல்லை, அது வெட்ட வெளியாக தான் இருக்குது. ஆனால் அவன் என்ன சொல்றான், என்னை துக்கம் வந்து பிடிச்சிக்கிச்சுங்க, மாயை வந்து பிடிச்சிக்கிச்சுங்க. நான் மாயை எந்த மனிதனையும் வந்து பிடிக்கிறதில்லை, மாயை இவனுக்குள்ளே உருவாகி போகுது. எந்த துக்கமும் வெளி உலகத்திலேயே இல்லை, இவனுக்குள்ளே இவன் மனசுக்குள்ளே உருவாக்கிக்கிறான். அப்போ துக்கமும் சந்தோஷமும் மாயையும் இது மூணுமே உருவாக்குற இடம் மனசு. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த காரணம்னு பேர். அந்த காரணம்னா மறைஞ்சிக்கின்னு இருக்குது நாலு பொருள்: மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த நாலு பொருளும் சேர்ந்துதான் மனிதனை இயக்குது. இந்த மனிதன் எதை எதெல்லாம் அவன் நினைக்கிறானோ, எதெல்லாம் அவன் விதி துணை செய்தோ, எதெல்லாம் அவன் மதி வேலை செய்தோ, அதுக்கேற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமையுது. அதில் துக்கமும் வரலாம், சந்தோஷமும் வரலாம், நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். இது எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படி இல்லை. அதில் நன்மை மட்டும்தான் வரும், தீமைன்றதுக்கு பேச்சுக்கே அதில் இடம் கிடையாது.
சரியா.
அதனால அந்த சிலிர்ப்பு வருது. இது சிலிர்ப்பு வர்றதுக்கு காரணம் மனசு தான்.
சரி.
சொல்லு.
ஆத்மா.
என் பேர் சுப்பிரமணியம் சாமி, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரேங்க.
சரி சரி.
நான் போன வருடம் இதே நாளில் நீங்கள் என் கனவில் வந்தீங்க.
ஏ
இரவு ஒம்பது பத்து இருபத்தி ஒன்றுலிங்க.
நிறைய பேர் கனவுல போயின்னுக்கிறேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இல்லை இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, முன்ன வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நான் ஆன்மீகத்திலேயே இருந்தேன்.
அதுக்கு முன்னாடி சரிங்க.
அதனால் எங்கேயும் போகிறது இல்லை. இப்போ இப்போ என்ன பண்ணிட்டேன், பௌர்ணமி ரெண்டு நாள் தான் ஆன்மீகத்துக்கு வரேன். மற்ற நாளெல்லாம் ஊர் சுற்றி பார்த்து எல்லாரும் கனவுலையும் போயின்னுக்கிறேன். இப்போ வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய போனவங்க வந்து எனக்கு, சாமி நீங்கள் கனவுல வந்தீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்ட்டு.
சரி. அது இந்த கொரோனா பீரியட்லைங்க.
இந்த கனவுன்றது ஒரு நினைப்பு பாது.
அதான் அதான்
அதனால நான் எங்கேயும் போது நான் இருக்கிற இடத்துல இருந்து ஏந்துக்கவே முடியாதுங்கிறேன். அப்ப நான் எங்க ஊரெல்லாம் சுத்துறது சொல்லு.
இல்லை, நாம எதையும் அதிகமாக நினைக்கிறோமோ அது சில சமயத்தில் கனவுல வரும் இல்லைங்களா?
ஆமா
அதனுடைய விளைவாக இருக்கலாங்க.
ஆமா,
இந்த கொரோனா பீரியட்ல அதிகமாக உங்களுடைய யூடியூப் பார்த்து அதையவே யோ யோசனை பண்ணிட்டு இருந்ததுனால, உங்களை எப்படியாவது சந்திக்கணும் சந்திக்கணும்னு நினச்சிட்டு இருந்ததுனால நீங்கள் ஒருவேளை அந்த கனவுல வந்திருக்கலாம்.
சரி.
அதனுடைய தாக்கம் என்னை உங்களை சந்திக்க வச்சது. என்னுடைய கேள்வி என்னங்க, உங்களுக்கு சிறு வயதுல ஏற்பட்ட சில அனுபவங்கள் உங்களை ஆன்மீக பாதையில முதல்லயே ஈர்த்ததுங்க. ஆனா எங்க மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு அமையாததுனால நாங்க சிறு வயதுல ஆன்மீக பாதைக்கு வர முடியல. அது எங்களுடைய அனுபவம் அப்படி அமைஞ்சிடுச்சுங்க. எங்களுடைய அனுபவத்தின் காரணமா இப்போ வந்து கொஞ்சம் முதுமையில தான் நாங்க இந்த ஆன்மீகத்துக்கு வர வேண்டியதா போச்சு. நீங்க சொல்றீங்க இப்போ முதுமையில வந்து நீ என்ன செய்ய முடியும், நீங்க வந்து எல்லாம் சட்டி காலியான பிறகு வர்றீங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் நாங்க எப்படியாவது அடுத்த பிறப்பிலேயாவது ஆரம்பத்திலிருந்தே, அதாவது முதல்ல இருந்து சைபர்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி அடுத்த பிறப்பிலேயாவது ஆன்மீகத்துல முதல்ல இருந்தே வரணும்னா நாங்க என்ன செய்யணுங்க ஐயா? இப்ப வந்து
தீவிரமா இருக்கிற காலத்தை பயன்படுத்திக்கணும்.
சரிங்க ஐயா,
போன காலம் போகட்டும், அது வந்து ஆடம்பரமான வாழ்க்கை, எல்லாரும் அனுபவிக்கிறதெல்லாம் நான் அனுபவிக்கணுன்ற ஆசை.
அதாங்க ஐயா, சரிங்க,
அதனால ஆன்மீகம் தெரியாம போயிடுச்சு. பிரச்சனைகள் ஏற்படும் போதுதான் தெய்வத்தை மனிதன் நாடுறான்.
ஆமாங்க,
அந்த பிரச்சனைகள் எப்படிப்பட்டது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம் வெறுத்து கடவுளை தேடுறான். ஒவ்வொருத்தனும் குடும்பத்துல தொல்லையால கடவுளை தேடுறான். ஒவ்வொருத்தனும் கடங்கச்சி வாங்கிட்டு கொடுக்க முடியாத கடவுளை தேடுறான். இப்படி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு காலகட்டத்துல அவன் பாதிக்கப்படும் போது தான் கடவுளை தேடுறான். பாதிப்பு இல்லாம சுகவாசியா வாழற போது நான் நல்லா வாழறேன், எனக்கு என்னையா கடவுள் உதவி தேவைப்படுது அப்படின்றான். ஆனா இந்த அதுக்குள்ள இவனுடைய காலங்கள் போகுது. காலங்கள் போகும்போது பிள்ளைகள் மனைவிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, நல்லா சம்பாரிச்சிங்க, நல்லா பா வீட்டுக்கு பணம் கொடுத்தீங்க, பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவை படிக்க வச்சுங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்க, நகை வாங்கி கொடுத்தீங்க, அப்பா உன்ன மாதிரி அப்பா இந்த உலகத்திலேயே இல்லைப்பா அப்படின்னாங்க. அப்போ உங்களுக்கு அது மனசு சந்தோஷமா இருந்தது. அதனால ஒவ்வொரு செயலையும் செய்தீங்க. ஆனா உங்களுடைய வருமானம் ஒடுங்குச்சு, உங்களுடைய செயல் குறைஞ்சது, அங்க கொடுக்கறது குறைஞ்சது, எதுக்கியா உயிரோட இருக்கிறேன்னு கேட்குற காலம் வந்துச்சு. அந்த காலம் வரும்போது கடவுளை தேட ஆரம்பிக்கிறோம். இவ்வளோ சம்பாரிச்சனே, இவ்வளோ போட்டனே, இந்த நன்றி நினைக்காத இந்த பிள்ளைங்க கிட்ட இந்த பொண்ணுங்க கிட்ட என்ன வாழ்வு, கடவுளை தேட மறந்துட்டனே, இனிமேலாவது தேடலான்னு பல பேர் அப்படிதான் வரான். போனது போகட்டும்.
இருக்கிற காலத்தையாவது அதை முழுமையா பயன்படுத்திப்போம். முதுமையில வந்து இந்த பாடங்கள் வாங்கி கடவுள் வழிபாட்டுல போனாலும் இப்ப இளமையில போறான்னு சொன்னா அவங்ககிட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருக்குது, அவன் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுவான். நம்ம முதுமையில போறோன்னா நம்ம கிட்ட பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்குது. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளும் பலன் அடையலாம். ஆனால் அதை எதுவுமே உபயோகப்படுத்திக்காம வந்துட்டு போயிட்டு நம்மளால முடியலங்க. ஒரு பையன் சொல்றான், சேலத்துலேருந்து வந்து உபதேசம் வாங்கினா, உபதேசம் வாங்கின வீட்டுக்கு போனான், வீட்டில் போய் கதவு மூடி அவன் பாடம் பண்ண ஆரம்பிச்சுக்கிறான். பொண்டாட்டி கட்டத்துக்குன்னு வாசப்படியில் நிற்கிறாளாம். கதவு மூடிக்கிறதுக்கு என்னையாண்டா கல்யாணம் பண்ணின்னு வந்த, என்னை எடுத்துன்னு போய் எங்கள் அம்மா வீட்டில் விடுன்ட்டு அவன் எனக்கு ஃபோன் பண்ணுறான். இது மாதிரி சாமி பொண்டாட்டி சண்டை போடுறா, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பண்ணுறதா இருந்தால் என்னை எங்கள் அம்மா வீட்டில் விட்டுடு, நான் எதை செய்யணும் சாமின்னு என்ன கேட்குறான். செய்ய வே முடிவெடுக்க வேண்டியது அவன் தான். ஆனால் என்ன கேட்குறான், நான் சொன்னேன் கடவுளை விட்டுடு, கடவுளை உன்னை ஏன் கும்பிடலன்னு கேட்க மாட்டார். ஆனால் பொண்டாட்டி என்னை ஏன் பார்க்கலன்னு கட்டியாலே அடிப்பா, அதனால கடவுளை விட்டுட்டு பொண்டாட்டியை பாருப்பான்னு. காலங்கள் அந்த மாதிரி அவனுடைய இளமை பருவங்கள் அப்படி மாத்துது அவனை. அந்த மாத்தலால ஒரு பெரிய அற்புதமான பொருள் தனக்குள்ளவங்குது இந்த உலகத்தில் எங்குதுன்றதை மறந்து வாழ்ந்துன்னுக்குறான். ஏன் திறமை, ஏன் செயல், ஏன் போக்கு எல்லாமே நானே அப்படின்ற எண்ணத்தோட வாழும்போது அவனுடைய தள்ளாட்டம் வரும்போது அதை உணர ஆரம்பிக்கிறான். அந்த தள்ளாட்டத்துல உணரும் போது அவனை முழுமையா அடைய முடியாது. அதனால கிடைச்சதை வச்சுக்கணும், பயன்படுத்திக்கங்க. ஆனா அதை முழுமையா செய்யணும். பாடம் வாங்கறதாலேயோ இல்லை உபதேசம் கொடுக்கறதாலேயோ கடவுளை அடைய முடியாது, எவனாலே முடியாது. அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம். ஆனால் கொடுத்த பாடத்தை முறையோட உயிர் உடல்ல இருக்கிற வரைக்கும் செய்தீங்கன்னா அதனுடைய பலன் அடுத்த பிறவிக்கு நிச்சயம் உண்டு. அதை சீரான முறையில செய்யுங்க,
அதாங்க ஐயா, நான் இன்னைக்கு நாலாவது உபதேசம் வாங்கியிருக்கிறேங்க ஐயா. இதே என்னுடைய வாழ்க்கை காலம் முழுவதும் தீவிரமா செஞ்சுட்டு வந்தேன்னா அடுத்த பிறப்பிலையாவது முதல்ல இருந்து ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
கண்டிப்பா வாழ் வாழ்வு இருக்குது. எட்டு வயசு ஞான சம்பந்தர் ஞானம் வந்தது. எட்டு வயசுல படிக்கிற வயசுல போயிட்டு ஞானத்தை பற்றி தெரியுமா மனுஷனுக்கு? தெரியாது. ஆனா அவருக்கு ஞானம் வந்தது. எப்படி வந்ததுன்னா போன பிறப்பினுடைய முடிவு இந்த பிறப்பினுடைய ஆரம்பமாகி போச்சு. அது மாதிரி ஒவ்வொரு பிறவிலையும் உடலை மறந்துருங்க, உயிரை நினைங்க. இந்த உயிர் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். எவ்வளவு ஆசைகளை எவ்வளவு அலங்காரங்கள் இந்த உடல்ல பண்ணாலும் பட்டினத்தா சொல்றாரு, நாய் இந்த உடலை எனக்குன்னுது, பேயும் எனக்குன்னுது, கழுகுகளும் எந்துனது, இதை கொழுக்க போட்டு வளர்த்து எத்தனை போய் கழுகுக்கு நாய் நரிக்கும் கொடுக்குறியடா, இறைவனை காப்பாற்று க கடைபிடிக்க முடியலையே உன்னாலன்னு வருத்தப்படுறாரு காலாஸ்ரீல.
அந்த மாதிரி இந்த உடல் ஆசையை மறந்து உயிர் ஆசையை நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அடுத்த பிறவிக்கு வரும். உயிரை மறந்து உடலோட ஆசையை வளர்த்தீங்கன்னா இந்த பிறவியோடு அது முடிஞ்சிடும். எது வேணுன்றதை நீங்க முடிவு பண்ணிக்கணும்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஐயா.
ஆத்மானோபா சொல்லுப்பா.
ஐயா, என் பேர் ரமேஷ் பாபு, வேலூர் மாவட்டத்தில் வந்திருக்கேன் ஐயா.
சரி
இப்போ மூணாவது உபதேசம் வாங்கியிருக்கேன்.
சரி.
ஒரு கேள்வி மட்டும் ஐயா.
என்ன கேள்வி?
கே அதாவது நாகூர் அனிபா பாட்டு ஐயா, இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. அதுக்கான ஒரு கேள்வி மட்டும் ஐயா. ஏன்னா நம்ம இறைவன்கிட்ட என்ன கேட்கணும்னு தெரியாம கேட்டுன்னு இருக்கோம் ஐயா. அவர் பொக்கிஷமாக இருக்கார். ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா, பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா கல் இதை கொடு, அதை கொடு, அதை கொடு, இதுதான் கேட்டுன்னு இருக்கோம்
நாகூர் அனிபா வந்து தொழிலுக்காக அவர் பாட்டு பாடினார்.
ஐயா. ஐயா.
ஆனால் அந்த பாடலெல்லாம் நடைமுறைக்கு வந்துடாது.
ஐயா.
ஆனால் சில அறிவுரைகள் அந்த பா பல பாடல்களில் ஒரு கண்ணதாசன் பாடலில் ஏராளமான அறிவுரைகள் இருக்குது.
ஐயா.
நாகூர் அனிபா சொல்றாரு, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
ஒரு
இவன் இறைவனிடம் கையேந்தெல்லாம் பொண்டாட்டிக்கிட்ட போய் கையேந்துறான்.
ஐயா.
அதனால மாறுபட்டு போயிடுறான்.
ம்
இறைவனிடம் மோட்சத்துக்காக கையேந்துங்கள், மோட்சம் கண்டிப்பா இறைவன் தருவான், அவன் இல்லைன்னு சொல்றதே கிடையாது.
ம் ம் ஆமாம் ஐயா.
இந்த அலைக்கடலையும் பூமியும் அமைச்சிட்டு அவன் வேடிக்கை பார்த்துக்கிறான், நீ வருவியான்னுட்டு.
ஐயா.
ஆனா நீ வர்றதே இல்லை. அதனால இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்று நாகூர் அனிபா பாடினார்.
ஆமாம் ஐயா.
ஆனா அதைப்படி இறைவன்கிட்ட கையேந்தனா பரவாயில்ல, இவன் ஊரு ஊரா ஊடு ஊடா பொண்டாட்டிக்கிட்டு கையேந்திக்கிட்டு இருந்தா எங்க இறைவன்கிட்ட கையேந்தது? பாடல்கள்லாம் சரியாதான் பாடி இருக்கிறாங்க, சொன்னதெல்லாம் சரியாதான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஐயா. ஆமாம் ஐயா.
ஆனா நம்ம செயல் தானே சரியில்லாதது.
ஆ ஐயா.
அந்த செயலை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ ஐயா. ஐயா, அப்புறம் மனதை பற்றி சொல்லியிருக்கீங்க ஐயா.
ம் எப்ப
மனதை பற்றி சொல்லியிருக்கீங்க. அதாவது இந்த இடத்துக்கு வர வச்சது மனசு தான், கடவுள் கடவுளை பற்றி பேசுறது மனசு தான்.
எல்லாமே மனசுதான்.
ஆனால் அந்த மனசு வந்து ஒரு பாடாக இல்லாமல், இது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கும்போது மட்டும் அதோட முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
ஆமா.
ஆனால் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா மற்ற செயல்களை ஈடுபட்டது. அப்போ அந்த மனம் ஏன் இறைவன் தான் நம்மளுக்கு அல்டிமேட்டாக தெரியும் போது, ஆனால் அந்த இறைவனை நம்ம பிடிக்க மாட்டோம்.
இல்லை, இறைவன் வந்து ஆன்மாவா இருக்கிறான், மனம் வந்து மனுஷனா இருக்கிறான்.
ஆ ஐயா. ஆ ஐயா.
இறைவன் வந்து தடுமாற்றமே கிடையாது, ஆனா மனுஷனுக்கு தடுமாற்றம் உண்டு.
ம் ம்
இறைவன் வந்து அடையாளத்தை பார்க்கறது இல்லை, ஆன்மாவையே பார்க்கறான்.
ஆமாம் ஐயா.
ஆனா மனுஷன் வந்து ஆன்மாவை பார்க்கறதுல அடையாளத்தையே பார்க்கறான். நீ இங்க வந்த உடனே நான் ஒரு அடையாளமாகறேன், என்னை பார்த்தா மனசு என் மேல நிற்குது.
ஆமாம் ஐயா. கண்டிப்பாக.
வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டியை பார்த்த உடனே பொண்டாட்டி அடையாளமா நிற்கிறான், மனசு அவன் மேல போயிடுது.
ஆமாம்.
அப்போ மனுஷனா இருக்கிற உனக்கு மனசு தடுமாறுமே தவிர கடவுளா இருக்கிற இறைவனுக்கு தடுமாற்றமே கிடையாது.
ஆமாம் ஐயா.
ஆனா மனுஷன் தடுமாற்றான்.
ஆமாம்.
ஆனா இந்த மனசை வந்து சீர்படுத்தணும்னா இதுக்கு ஒரு வழி, இதே ஒரே வழி தான் இதுக்கு, இதுக்கு வேற வழியே கிடையாது.
பாடம் தவிர.
வேற வழி
இந்த பாடத்தை தவிர வேற வழியால மனசை உறுதிப்படுத்த முடியாது, தடுமாற்றத்தை தடுக்கவும் முடியாது.
ஓ
அப்போ இந்த பாடத்தை முழுமையா சீரா செய்யணும். இங்க வந்து பார்த்து மட்டும் நான் அடையாளமா இருக்கிறத வச்சுக்கின்னு இங்க இருக்கிற போது இந்த நினைவும் வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டி புள்ளக்குட்டி சொத்து சுகம் நினைவு வந்ததுன்னா இறைவன்ற நினைப்பையும் நீ என்ற நினைப்பையும் மறந்துடுவீங்க.
ஆ ஆ ஐயா.
அதனால எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனை மறந்துடுங்க, என்னையும் மறந்துடுங்க, பொண்டாட்டியை மறந்துடுங்க, உங்க உயிரை நினைங்க. அதுதான் உங்க கூட வரப்போகுது. உன் பொண்டாட்டி உன் கூட வரப்போறதில்ல, பொண்டாட்டி கூட நீ போக போறதும் இல்லை. அவ யார் வயிற்று பொண்ணு அவ பிறந்தா அவ பாதியில போக போறா, நீ யார் வயிற்று புள்ளைய நீ பிறந்த நீ தனியா போக போற.
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
இடையில டூரிஸ்ட் சென்டர், இது உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி.
ஆமாம் ஐயா.
எல்லாரும் வந்தோம், எல்லாரும் சந்திக்கிறோம், எல்லாரும் பேசுறோம், எல்லாரும் பிரிய போறோம்.
ஆமாம் ஐயா.
இங்க யாருமே யாருக்குமே நிரந்தரம் கிடையாது.
கண்டிப்பாக ஐயா.
அப்படிப்பட்ட நிரந்தரம் இல்லைன்ற வாழ்க்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம முட்டாள்தனமா வாழ்ந்தா அது என்ன அறியாமைன்றதா முட்டாள்தனம்ன்றதானே எனக்கு தெரியல.
ஆ ஐயா.
எல்லாமே செய் உலகத்துல, இங்க உண்ணுதுன்னு இங்க ஒரு பொருளும் இல்லை இல்லையா?
கண்டிப்பாக ஐயா. ஆமாம் ஐயா.
நீ வச்சிருக்கிற பணத்துல உன் கையெழுத்த போடு, என் பணம் இதுன்ற கையெழுத்து போட முடியுமா?
செல்ல செல்லாத ஐயா, போட்டாவே கையெழுத்து போட்டாவே செல்ல மாட்டேது ஐயா.
ஏம்பா? அப்போ உந்து இங்க பணமும் இல்லை.
கண்டிப்பாக
இந்த பூமி உந்துன்னா ஒரு படி மண்ணாவது எடுத்து போக முடியுமா? நீ போகும்போது எடுத்து போக முடியாது.
முடியாது ஐயா.
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டிங்க எந்துங்க நீனா உன் பொண்டாட்டியை கூட கூட போக முடியுமா?
முடியாது.
முடியாது. தனித்தே வந்த தனித்தே போக போற.
ஆமாம் ஐயா.
இந்த தனித்தே போகக்கூடிய தலைவனை பிடிக்கிறதுக்கு வழியை தேடுங்க. அந்த வழி ஒண்ணுதான் உங்களை சீர்படுத்தும், மற்ற வழியெல்லாம் சின்ன பண்ணமாக்கும்.
கண்டிப்பாக.
அதனால உலகத்துல இங்க யாரும் இறைவன் வந்து எல்லாத்தையும் படைச்சு கொடுத்தது நம்ம வாழறதுக்காக.
கண்டிப்பாக.
ஆனா நம்ம வாழணுமே தவிர உரிமை கொண்டாடக்கூடாது.
ஆமாம் ஐயா.
உரிமை கொண்டாடும் போது நம்ம ஏமாற்றம் தான் மிஞ்சுமே தவிர உரிமையோட எதுவும் கிடைக்காதீங்க.
சண்டை.
அதனால இறைவனை உரிமையை கொண்டாடுங்க, இறைவன்கிட்ட உரிமையோடு வைங்க, இறைவன் கிடைப்பான் உங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஆனா மற்ற இந்த உலக பொருள்கள் எதுவுமே உனக்கு உரிமை கிடையாது, உனக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அதனால இந்த உலக பொருள்களை அனுபவிங்க, ஆனா உரிமை கொண்டாடாதீங்க. இறைவனை அனு உரிமை கொண்டாடுங்க, கண்டிப்பா இறைவன் கிடைப்பான் உங்களுக்கு.
அது கொண்டாடுறது இந்த பாடம் மட்டும்தான் ஐயா.
அந்த ஒரு பாடத்துல மட்டும்தான் அதை உணர முடியும், வேற எதுலையுமே உணர முடியாது. எந்த பக்தி எந்த இதுலையும் இதை உணர முடியாது. இந்த ஒரு பாடத்துல மட்டும்தான் அதை உணர முடியும். அதை சீரான முறையில செய்தீங்கன்னா தான் உணர முடியும். பாடம் வாங்கறதால உணர முடியாது. அதை செய்து அதனுடைய பலனை நீ அனுபவிக்கணும்.
சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஒரு வேலை கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்சிட்டோன்னா அந்த மாசமே சம்பளம் கொடுத்துருவோன்னா போய் உழைக்கணும்.
அந்த மாதம். ஆமாம்.
உழைச்சாதான் அதனுடைய பலன் கிடைக்கும்.
ஆமாம் ஐயா.
அது மாதிரி இந்த உபதேசங்களை வாங்கி அதை செய்து அதனுடைய பலனை அனுபவிக்கணுமே தவிர உபதேசம் வாங்குறதால ஒண்ணுமே கிடைக்காது.
ஆ
இதெல்லாம் ஏமாற்ற விஷயம். இந்த உபதேசம் வாங்கிச்சுன்னா நீ இப்படி ஆயிடலாம் அப்படி ஆயிடலான்றதெல்லாம் ஏமாற்றம்.
கண்டிப்பாக.
அந்த ஏமாற்றம் இருக்கக்கூடாது, தெளிவோட இருக்கணும் தான் நான் இவ்வளவு பேசின்னுக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தெளிவோட வாழுங்க, உண்மையான பாதை இறைவனை நோக்கி பயணம் பண்ணுங்க.
ஆ
ஒரு நாள் அதனுடைய பலனை நீங்க அனுபவிப்பீங்க.
நன்றி ஐயா.
சின்ன ஒரு கேள்வி. இப்போ அடுத்து இப்போ நம்ம சந்ததியர் வராங்கன்னா நம்ம என்ன சொல்லணும் அவங்களுக்கு? ஏன்னா பழைய மாதிரி வந்து இப்போ இறைவன்கிட்ட போய் திருப்பி போய் இதை கேளு அதை கேளு சொல்றதுக்கு பதில்
சந்ததின்னு நீ யார சொல்ற?
இப்போ நம்ம வாழ்றதுல நம்ம பசங்க
உன் பசங்க உன் பசங்களா?
இல்லை ஐயா. இப்போ நம்மளுக்கு பிறந்து ஆமாங்க.
உன் பசங்க இருக்கிற வீடு தான் உன் பசங்க, உள்ளகிறவன் உன் பசங்க கிடையாது. உன் பசங்களா இருந்தா நீ எதை நினைக்கிற அவன் அதை நினைப்பான், நீ எதை செய்யறியோ அவன் அதை செய்வான்.
சரி,
நீ நினைக்கிறது ஒண்ணு, அவன் செய்யறது ஒண்ணு, அவன் வேற நீ வேறன்னு தெரிஞ்சு போகுது இல்ல. இது தெரியாம ஏன் புள்ள ஏன் புள்ள ஏன் பொண்ணுன்னு ஏமாந்து போறதுதான் மிச்சம்.
கண்டிப்பா ஐயா. கண்டிப்பா ஐயா.
அதனால இது அறியாமை.
ஆ ஐயா.
கட்டி வச்சுக்கிற நாலு வீடு, நாலு வீட்டுல நாலு குத்தனக்காரங்கிறான், அவன் இஷ்டப்படி தான் அவன் வாழ்வான், வீட்டுக்காரன் இஷ்டப்படி வாழ மாட்டான்.
ஆ
அது மாதிரி பெத்த பிள்ளைக்கு கட்டிக்கிற வீடு உந்து தான், ஆனா வீட்டுக்குள்ள குடுத்தனங்கிறவன் வேற ஒருத்தன், அவன் இஷ்டப்படி தான் அவன் வாழ்வான், நீ சொல்றபடி வாழ மாட்டான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இது புரியாததால் தான் இந்த துக்கத்துல ஊந்து போடுறான்.
சரிங்க ஐயா.
இந்த துக்கம் வர்றதுக்கு காரணமே பிள்ளைங்களால துக்கம், பொண்ணால துக்கம், பேரனால துக்கம், பேத்தியால துக்கம்ன்றது இது இந்த உண்மைகள் தெரியாததால வர விளைவுகள் தான்.
சரிங்க.
இங்க எதுவுமே உந்து இல்லைன்றன்னு.
சரிங்க ஐயா.
அப்புறம் உன் புள்ள எங்க இருக்கிறான் இங்க?
கண்டிப்பா இல்லை ஐயா.
ஆஹ் உன் புள்ள சொரக்கா விதை போட்டா நீட்டு சொரக்கா விதை போட்டா நீட்டு சொரக்கா காய்க்கும், குண்டு சொரக்கா விதை போட்டா குண்டு சொரக்கா காய்க்கும். ஆனா நீ போட்ட விதை உன்ன மாதிரி இல்லையே.
கண்டிப்பா.
அப்புறம் உன் புள்ள நீ எப்படி சொல்ற நீ?